நண்பர்களே வணக்கம். இண்டிகோ விமான ரத்து போன வாரம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்ஸு விமானங்கள் வந்து சர்வீஸ் ரத்து செஞ்சாங்க. லட்சக்கணக்கான மக்கள் ட்ராவல் பண்ணவங்க இந்த சிட்டியில் பேக்கேஜில் எடுத்துக்கிட்டு இந்த சிட்டி டிராஃபிக்கில் போய் ஏர்போர்ட்டுக்கு போனால் அங்கே ஃப்ளைட் கேன்சலேஷன் இருக்கும். இதெல்லாம் ஏன் நடந்தது, இந்த கஷ்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிற பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். ஏதோ நம்ம டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம்னா விமான பயணம் சூப்பராக ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறதே தவறுங்கிற மாதிரி இந்த போன வாரம் நடந்த கண்டினியூஸ் கேன்சலேஷன், ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்ஸை டெய்லி கேன்சல் பண்ணாங்க. ஏர்போர்ட்டில் போய் பிள்ளைகள்லாம் அழுதுகிட்டு இருக்கிறதும், தரையில் வெயிட் பண்ணியிருக்கவங்க வந்து மணிக்கணக்கில் நாள் கணக்கில் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த இண்டிகோ விமானம் வந்து நம்ம நாட்டு மொத்த விமான சர்வீஸில், ஃப்ளைட் சர்வீஸில் 60% மேலே அவங்களுடைய ஷேர் இருக்குது. அவ்வளவு இது அவங்க தான் பண்ணுறாங்க. இது மொத்தமாக விழுந்ததுனால அந்த நேரம் பயணத்துக்கு அவசரத்தில் இருந்தவங்கலாம் வந்து நார்மலாக கட்டுறதோட 10 மடங்கு, ஒரு 6,000 10,000 ஃப்ளைட்டு டிக்கெட்னா 40,000 50,000 60,000 அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வசூல் பண்ணாங்க. மற்ற ஃப்ளைட்டு கொள்ளையடிக்கிறது தான், வேற என்ன. இது எதனால் ஏதோ ரத்துனா என்ன நடந்ததுன்னா ப்ராப்பர் பிளானிங் இல்லாது புதிய பாதுகாப்பு விதி வந்து நவம்பர்லேருந்து வந்தது. அது 2 வருஷத்துக்கு முன்னாடி நோட்டிஃபை பண்ணி அதன்படி செய்ய வேண்டிய வேலைகளை ஒழுங்காக செய்யாதனால ஏற்பட்ட தொடர் விளைவு அது. இந்த புதிய பாதுகாப்பு விதிகள் வந்தது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே நோட்டிஃபை பண்ணி அதை நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 5.5 லட்சம் டிக்கெட் கேன்சல் ஆகி போச்சு இந்த ஒரு வாரம் 8 நாளில். டிசம்பர் 1லேருந்து ஆரம்பித்த பிரச்சனை நவம்பர் கடைசியிலே அப்பப்போ பிரச்சனை ஆரம்பித்தது. டெல்லி, மும்பை, பெங்களூரு, சென்னை மாதிரி பெரிய ஏர்போர்ட்டில் வந்து என்னமோ மக்கள் கூட்டம் கூட்டமாக காத்திருப்பு, அதாவது கல்யாண மண்டபத்தில் காத்துட்ருக்க மாதிரி பிரயாணத்துக்கு வந்தவங்களாம் தரையில் தூங்குறதும், குழந்தைகள் அழுறதும், இந்த ட்ராவலர்ஸ் எல்லாம் பிரயாணிகள்லாம் கோவத்தில் சண்டை போடுறதும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. DGCA பாதுகாப்புக்காக கொடுத்த விதிகளை அமுல்படுத்துறதுலேருந்து இண்டிகோ விமானம் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கிறாங்க. அது என்னென்ன விதிகள்னு பார்த்தீங்கன்னா, பைலட்டுகளுக்கு வந்து வார ஓய்வு நேரம் வந்து 36 மணி நேரம் கிடையாது, 48 மணி நேரம், 2 நாள் ஃபுல் ஓய்வு நேரம் வேணுங்கிற மாதிரி ஒன்று. நைட் நேரம் மிட் நைட் 12 மணிலேருந்து காலையில் 5 மணிக்குள்ளே 6 லேண்டிங் ஒரு ஃப்ளைட் பண்ணலாம். அப்படின்னா என்ன, போயிட்டு போயிட்டு வந்துட்டு வேறு வேறு ஊருக்கு சுற்றி ஒரே ரவுண்ட்லேயே தான் இருப்பாங்க.
அதை 12லேருந்து 6 மணி வரைக்கும் வச்சு இந்த 6 மணி நேரம் விண்டோவில் ரெண்டே ரெண்டு லேண்டிங் தான். அப்போ ஒரு தடவை போயிட்டு இன்னொரு தடவை போயிட்டு வரலாம், அவ்வளோதான். அப்போ டைமே இல்லாமல் ஓடுற அளவுக்கு வச்சதை குறைச்சி கொஞ்சம் ரிலாக்ஸாக போகிற மாதிரி மாற்றினாங்க. இது ஒரு முக்கியமான அம்சம். அது மட்டும் இல்லை, நைட் டியூட்டி 2 நைட்டுக்கு அப்புறம் கண்டினியூஸாக டியூட்டி கொடுக்கக்கூடாது ஃப்ளைட்ஸுகளுக்கு, அது பைலட்டுகளுக்கு. இந்த மாதிரி செய்யும்போது பைலட்ஸ் நிறையா தேவைப்படுறாங்க, மற்ற சப்போர்ட் ஸ்டாஃபும் நிறையா தேவைப்படுறாங்க. ஃபுல் ஃப்ளைட் யூட்டிலைசேஷன், இவங்க போட்டு ஓட ஓட ஃப்ளைட்டை நிற்க விடாமல் தரையில் இருக்காதுங்கிற அளவுக்கு பண்ணதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா நைட் டைம் தான் அவங்களுக்கு நிறையா வாய்ப்பு கிடைக்கும், இடம் அந்த ட்ராவலுக்கு இடம் கிடைக்கிறதுனால மற்ற காசு கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கம்மியெல்லாம் பண்ணுறதில்ல அப்படி சொல்லிட்டு ஃபுல் சர்வீஸ் விமானத்து டிக்கெட்டோட அதிகமாக வாங்குறாங்க சில நேரத்தில் இந்த இண்டிகோ வந்து. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக அவங்க பயன்படுத்துறதுக்கு வழி இல்லாமல் ரெண்டே ரெண்டு லேண்டிங் தான் ஒரு ஃப்ளைட் ஒரு பைலட் டீம் பண்ண முடியும், 2 பேர் பைலட் கோ பைலட் பண்ண முடியும்னா 3ல் 1 பங்கு சர்வீஸ் குறையிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது 100 ஃப்ளைட் ஓடுதுன்னா 35 ஃப்ளைட் தான் ஓட்ட முடியும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்து இது இப்போ வின்டர் டைம் குளிர்காலம் வரனால கூட்டம் அதிகமாச்சு. இந்த வானிலை மாற்றங்கள், மழைனால மேகத்தினால மாற்றுறது, சில டெக்னிக்கல் எல்லாம் ஒரே நேரத்தில் சேர்ந்து ஆயிரக்கணக்கான ஃப்ளைட் ஒரே நாளில் கேன்சல் பண்ணுற அளவுக்கு கொடூரமான முறையாகி போச்சு. அப்போ கேள்வி என்னென்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்த புதிய விதிகளை தயார்படுத்துறதுக்கு, அதாவது அதுக்கு தக்க ஆட்களை புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணி பைலட்ஸ் நிறைய பேர் எடுத்து, மற்ற சப்போர்ட் ஸ்டாஃப் நிறைய பேர் எடுத்து அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செய்கிறத இவ்வளவு நாள் ஏன் செய்யவில்லை? அப்போது இண்டிகோ ஏர்லைன்ஸத்தை முழுக்க முழுக்க குற்றச்சாட்ட வேண்டியிருக்கு. அரசாங்கம் தலையிட்டது, உடனடியாக சர்வீஸை நீ ரிஸ்டோர் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த விதிகளை, அதாவது 36 மணி நேரத்துக்கு மேலே 48 மணி நேரம் ரெஸ்ட்டுங்கிறத மாற்றி, சரி கொஞ்சம் குறைச்சி கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியாக, அதே மாதிரி ரெண்டே ரெண்டு லேண்டிங் தான் முடியும்னு சொல்கிறப்பல பழையபடி அதை ரிலாக்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணாங்க. அப்போவும் அவங்களால கொண்டு வர முடியல. இந்த கலைபரத்தில் மற்ற ஏர்கிராஃப்ட், மற்ற ஃப்ளைட் சர்வீஸ் எல்லாமே கண்ணாவரம் 40,000 50,000 டிக்கெட் என்னமோ பெரிய கொள்ளையடிக்கிற மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ கவர்மெண்ட் வேறு வழி இல்லாமல் டெம்பரரியாக, ஏன்னா ஏற்கனவே முன்னாடி ஒரு ரூல் வச்சுருந்தாங்க, உள்நாட்டு பயணத்துக்கு அதிகபட்சம் 20,000க்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ரூல் இருக்குது. பட் உங்களுக்கு போட்டியின் காரணமாக சில நேரம் வந்து 1500 கிலோமீட்டர் தூரமாக இருக்க கூட வெறும் 3000 ரூபாய் டிக்கெட் கிடைச்ச காலம்லாம் உண்டு. 2-3 வருஷம் முன்னாடி அப்படிலாம் நடந்தது. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. குறைந்தபட்சமே 6,000 7,000 கட்டுற மாதிரியா இருக்குது. அது 10,000 12,000 ஆகும். இது சும்மா நோக்கும் போது அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் இந்த பிரச்சனை நேரத்தில் சும்மா சென்னை டு பெங்களூர் கூட நீங்கள் கார் தனியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட அவ்வளோ வராது, 5000 6000-த்தில் போயிடலாம். ஃப்ளைட் டிக்கெட்டு 3000 4000 இருந்தது வந்து 30,000லாம் போட ஆரம்பித்தாங்க எங்கே இங்கேருந்து சென்னை டு பெங்களூர் கூட. அது மாதிரி டெல்லி டு பெங்களூர் அல்ல டெல்லி டு சென்னைன்னு சொன்னால் 40,000 50,000 அந்த மாதிரி ஒரு அதாவது அர்த்தமில்லாத அளவில் வந்து ரேட்டை கூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ டெம்பரரி அன்டில் ஃபர்தர் நோட்டீஸ்ன்னு சொல்லி போட்டு 500 கிலோமீட்டருக்குள்ளே உள்ள தூரம் 7,500 ரூபாய்க்கு மேலே இருக்க, அது அதிகபட்சம். அவங்க போட்டியில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் அதிகபட்சம் அவ்வளோதான் பண்ண முடியும். 500 கிலோமீட்டர்லேருந்து 1000 கிலோமீட்டர் தூரமாக இருந்தால் 12,000க்கு மேலே இருக்கக்கூடாது. 1000த்துலேருந்து 1500 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் 15,000 ரூபாய்க்கு மேலே போகக்கூடாது அதிகபட்ச ஃப்ளைட் டிக்கெட்டு. 1500 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் 18,000க்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே கூட. ப்ளஸ் அந்த GST, அந்த யூசர் சர்வீஸ் ஃபீ, அது இதுன்னு மற்ற 2-3 ஃபீ ஆட் ஆகும். அதை சேர்த்து அது இல்லாமல் இது இந்த இதான் ரேட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரையும் போட்டாங்க அவசர அவசரமாக. நவம்பர் 21ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 7 வரைக்கும் ஃப்ளைட் கேன்சல் ஆகி மக்கள் காசை திருப்பி கூடியான்னு வாங்கினதே கிட்டத்தட்ட 827 கோடி ரூபாய்ங்கிறாங்க இண்டிகோவிலேருந்து ரீஃபண்ட் பண்ணது. அதே மாதிரி இல்லை, இந்த கேன்சலேஷன், இந்த கேஸ், இந்த குழப்பத்தில் வந்து லக்கேஜ், நம்ம லக்கேஜ் வந்து ஃப்ளைட்டில் போடுறது, அவங்க லக்கேஜ் வச்சுருக்கிறத வச்சுட்டு தனியாக வரும். நம்ம கையில் வச்சுருக்கிறது ஹேண்ட் பேக்கேஜ் கொஞ்சம் வச்சுக்கலாம், அது ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுறவங்க தெரியும். செக்இன் பேக்கேஜ்னு சொல்லி லக்கேஜ் தனியாக வச்சுருப்பாங்க. அது வந்த பிறகு ஏர்போர்ட்டில் வந்து நம்ம அந்த கன்வேயர் பெட்டில் சுற்றி வர நம்ம அதை பார்த்து எடுத்துக்கணும். அதெல்லாம் சரியாக வராமல் பெரிய பிரச்சனை. ஒரு நாள் 2 நாள் லேட்டாக, 4 நாள் கழிச்சு லேட்டாக வர்ற மாதிரி நம்ம பொருள்களெல்லாம் வச்சுட்டு எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கிற மாதிரி நிலைமையெல்லாம் கொடூரமான நிலைமைகள் நடந்தது இந்த இண்டிகோனுடைய தவறான அணுகுமுறையால். சரி, இப்போதைய நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சீராகிட்டு இருக்கிறாங்க. டிசம்பர் 8ஆம் தேதி கணக்குப்படி அவங்க இண்டிகோ என்ன சொன்னாங்கன்னா, 1800 சர்வீஸ் கிட்ட நாங்கள் இன்றைக்கி பண்ணுறோம் அப்படின்னா, அதுவுமே ஒரு 500 ஃப்ளைட் கேன்சலேஷன் வந்து நடக்குது. இது என்ன 1000 சர்வீஸ் கேன்சல் பண்ணுறதுக்கும் 500னா பாதி கேன்சல் பண்ணிருக்காங்க அர்த்தம். இன்னுமே ஸ்லோவாக அதை நார்மலைஸ் பண்ணிட்டு வராங்கன்னு அர்த்தம். சரி, பாதுகாப்பு விதிகளை செயல்படுத்துவதற்கு 2 வருஷ டைம் கொடுத்து அதை ப்ராப்பராக திட்டமிடாமல் செய்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு, குற்றம் இழைத்துள்ளது இண்டிகோ நிறுவனம். ஒரு நாட்டில் விமான பயணம் செய்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நைட் மேரிஷாக ஒரு கொடூரமான அனுபவத்தை இது கொடுத்து விட்டது இவர்கள் செய்த தவறு. சரி, அதனால் இது இண்டிகோவுக்கு மட்டும் இல்லை, அரசாங்கத்துக்கு இது ஒரு பாடம். இந்த மாதிரி மாற்றங்களை ஸ்லோவாக செய்கிறதும் அது ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறதையும் கண்டிப்பாக அவர்கள் நேரடியாக தலையிட்டு இதை செய்ய வேண்டும் என்பது தேவையான விஷயம்.